Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி, எலி, பல்லி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிப்பை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நீங்கள் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நம்ம சோம்பு தான் எடுத்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக கிச்சனில் சோம்பு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டையும் இருக்கும். இப்போ இந்த சோம்பை வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு கடாயில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். உங்களுக்கு நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நீங்கள் இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃப்ரை பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா இதோட வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதோட வாசனைக்கே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இந்த கொசு ஈலாம் இருக்குது பார்த்திங்களா, அதுவே வந்து பார்த்திங்கன்னா வராது. இப்போ இதை ஃப்ரை பண்ணி இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து இதை மிக்சி ஜாரில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா வந்து பவுடராக வந்து இதை நம்ம அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். உங்ககிட்ட சோம்பு பவுடர் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் டேரெக்டாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேருந்து வந்து நம்ம ஃபுல்லாக வந்து சேர்த்துக்க போகிறதுல ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் சேர்த்தா போதும். பேலன்ஸை வந்து நீங்கள் ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வேணுன்ற போது நீங்கள் எடுத்து வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கக்கூடிய தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அப்படி சேர்க்கும் போது இந்த பவுடர் வந்து அந்த தண்ணியோடு வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ இது தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதில் வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு வந்து வினிகர் வந்து சேர்த்துக்கோங்க. வினிகரும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த டிப்பில் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். ஸோ அதனால தான் நம்ம வினிகர் வந்து சேர்த்துக்கிறோம். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து மூடி போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வந்து அப்படியே வந்து விட்டுருங்க. இந்த தண்ணியோட இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகும் உங்களுக்கு. ஒரு 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா வாட்டர் பாட்டில் இருக்கும் இல்லையா, அதோட கேப்பில் வந்து குட்டி குட்டியாக ஹோல்ஸ் போட்டுட்டு அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஹேண்ட் வாஷ் பாக்ஸ் இருந்துச்சுன்னா, ஹேண்ட் வாஷ் பாட்டில் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நான் ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த தண்ணி வாசனைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி பல்லி வந்து வரவே வராது. ஸோ நீங்கள் எப்போவுமே வந்து கிச்சனை க்ளீன் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
இதை வந்து நீங்கள் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே போதும். இதுலேருந்து வரக்கூடிய அந்த ஸ்ட்ராங்கான ஸ்மெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரப்பாம்பூச்சி பல்லிலாம் வந்து உங்களுக்கு வரவே வராது. ஸோ கிச்சன் கவுண்டர் டாப்பில் எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஜன்னல் ஓரங்கள்லாம் வந்து உங்களுக்கு இந்த பல்லி கரப்பாம்பூச்சிலாம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. சிங்கில் மெயினாக சிங்கில் நைட் டைமில் வந்து அந்த ஹோல்ஸ்லேருந்து உங்களுக்கு வர சான்ஸ் இருக்குது. அதனால சிங்கில் சுற்றி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. கேஸ் ஸ்டவ்வை சுற்றி நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. நான் குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஸ்டவ் கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓடும். ஸோ அதனால அதே மாதிரி இந்த மாதிரி கதவு இருக்கு இல்லையா, கதவோட ஓரத்தில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு வந்து நான் கொஞ்சமாக வந்து தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். ஒரு கொட்டாங்குச்சியில் தான் நான் அந்த தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். இது கூட வந்து நீங்கள் தேங்காய் கூடயே வந்து கொஞ்சமாக அரிசி வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நான் நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு இதை லைட்டாக வந்து நீங்கள் இப்படி ஷேக் பண்ணாலே போதும், உங்களுக்கு மிக்ஸ் ஆயிரும். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து ஆர்பிக் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஆர்பிக் இது மூணும் சேர்த்துட்டு நம்ம இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் அட்டகாசம் பண்ணிட்டு இருக்க எலியை விரட்டுறதுக்கு தான் நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய பேர் கார்டன்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா செடியெல்லாம் நாசம் பண்ணிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த கொட்டாங்குச்சியை ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு எங்கே எலி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா, அந்த இடத்துல கொண்டு போய் இதை வச்சு விடுங்க. இதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பக்கமோ உங்கள் கார்டன் பக்கமோ எலி வந்து பார்த்தீங்கன்னா வரவே வராது. கண்டிப்பாக இந்த டிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.